அம்மா, இச்சி போறேம்மா, பாத்துமா.
இல்ல, இல்ல, இச்சி.
ஃபர்ஸ்ட் டிஃப்ரெண்டா தூக்குறா லலிதா. காருடி கிராச்சா போயிட போகுது, அப்ப கூட திட்ட போறாங்கடி.
வந்து எவ்வளவு வியாபாரம் பண்ணிக்கிற பாருங்க, கம்முன்னு நின்னுக்கிறாங்க சித்தி. ஹலோ, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து அப்பாவுக்கு பர்த்டேங்க. அதனால வந்து கோவிலுக்கு போகிறோம். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ரீவாணி பாப்பா வந்து பிறந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இப்போதான் வந்து கோவிலுக்கு போக போகிறா. அப்புறம் ஸ்ரீவாணி பாப்பா கையில் மோதிரம்லாம் போட்டுன்னு இருக்காங்க. அது எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. ஏன்னா அவங்களே வந்து கேட்டு வாங்கி போட்டுக்கோங்க. இப்படி காட்டணும், நான் இப்படி காட்டணும், இப்படி காட்டுங்க, இதை இப்படி காட்டுங்க. அங்கே பாருங்க, அவளே காட்டுறா பாருங்க. ஏன்னா இப்போதான் வந்து அவளுக்கே தெரியுது நாங்கெல்லாம் போகிறதுனால அவளுக்கே மோதிரம் போடலாம் அப்படின்ட்டு. பாப்பாவுக்கு 2 வயசாகி ஃபர்ஸ்ட் இப்போதான் கோவிலுக்கு போக போகிறாங்க. இது வரைக்கும் போனதே இல்லை திருத்தணிக்கு. நான் போயிருக்கேன். அதனால இன்னைக்கு
அப்புறம் வந்து நான் கூட இது வரைக்கும் போனது இல்லைங்க. திருத்தணி கோயிலுக்கு இது வரைக்கும் போனதே இல்லை. நானும் ஃபர்ஸ்ட் டைம் போறேன். அதுவும் வந்து அப்பா பர்த்டேக்கு போறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சந்தோஷம்தான்.
குடும்பத்தோட போறது அது ஒரு அதுவும் பாருங்களேன், இத்தனை வருஷம் ஆகுது.
சந்தோஷம்.
நான் வருஷமும் பக்கத்துல தான் இருக்கு கோவில். ஆனா இது வரைக்கும் போனதில்ல. இப்போ போறதுன்னா அதுக்குன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, நேரம் காலம் எல்லாம் கூடி வரணும் எங்க போனாலும் அப்படின்ட்டு. அதனால அப்பா பர்த்டேக்காக நாங்க கோயிலுக்கு எல்லாருமே போயிட்டு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு குடும்பத்தோட போலான்னு.
குழந்தை இதுவரையிலும் இட்டுன்னு போனதே இல்லை. போயினுக்குறோம்.
சரி வாங்க போலாம்.
அம்மா அடி.
அடிக்கணும், அடிக்கணும்.
அடி. நீ சொல்லு அம்மா உன்னை அடி அடி அப்பா அடி.
அப்பா அப்பா வரி, அப்பா வரி,
உன்னை பலார்னு அடிக்கிற வாங்கிக்கிறியா கேளு. சரி, நான் உன்னை பலார்னு அரைகிற வாங்கிக்கிறியா? நீ இருக்கிறிய வல கொட்டாயா சும்மா நடு ஏந்து நின்றாரு, ஏந்து நின்றாரு, ஏந்து. இப்ப ஆடு. நீ இருக்கிறிய வல கொட்டாயா சும்மா நடுக்கிறிய தவள கட்டாயா மச்சான் வாய் இருக்கிறிய. அப்ப ஆயா காட்டுறாங்க பாரு எப்படி பண்ணு. மச்சான் வாய் இருக்கிறிய பஞ்சு மிட்டாயா, ஆஹா பஞ்சு மிட்டாயா.
ஐயோ ரோஜாவா
முத்தம் முத்துக்கோ, முத்தம் முத்துக்கோ.
ஐயோ ரோஜாவா.
ரோஜாவா இருக்கிறியே. ஆ பாடு.
வாட்டர் பாக்கெட் மூஞ்சி, வாட்டர் பாக்கெட் மூஞ்சி.
பாட்டு.
ஐயோ, இடுப்பு நல்லா இருக்குதம்மா சைட்ல குஜால் குஜால் இடுப்பு.
ஒரு வழியா திருத்தணி வந்தாச்சா?
வந்தாச்சு.
திருத்தணி வந்துட்டோம். தண்ணி தாக எடுத்ததுன்னு அப்பா ஜூஸ் வாங்கினாரு போயிருக்காரு.
ஆமா, அது போயிட்டு இருக்காரு.
அது நின்னுக்கிறாரு பாருங்க.
ஜூஸ் வருது வருது. வருது வருது.
வருது வருது. வருது வருது.
முதல்ல நீ சாப்பிட்டு
ஃபர்ஸ்ட் அண்ணனுக்கு தான் கொடுக்குறாரு.
சாப்பிட்டு பார்க்கணும்.
ஐயோ, அவரு டேஸ்ட், அவரை வச்சு டேஸ்ட் பண்ணி பாக்குறாரு. என்னண்ணா ஓகேண்ணா? கண்ணு கண்ணு ஏதோ சுத்தலையே, மயக்கங்க ஏதோ வரலையே, ஏதோ கண்ணு சுத்தலையா மயக்கம் இல்லையா, தலை வண்டி சுத்து. ஐயோ ஸ்ரீவாணிய பாருங்களேன்.
இப்போ எனக்கு
நான் கொடுக்குறேன் இது அவனுக்கு.
குடிங்க குடிங்க, நீங்க குடிங்க.
நல்லா இருக்கு. போதுப்பா, எதனா பர்த்டேக்கு பிரியாணி எதனா வாங்கி கொடுக்கணும். நீ என்ன கூல் ட்ரிங்க்ஸ் வாங்கி கொடுத்துனுக்குற?
முதல்ல போகும்போது சில்லுன்னு போயிட்டு அப்புறமா உனக்கு என்ன ஒண்ணுமோ வாங்கி தரேன். கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாம் முதல்ல.
கோயிலுக்கு போறோம்
பாரு.
ஓ, கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு வந்து அப்புறம் பிரியாணி.
அதுக்கு முன்னாடி வந்து வயிற்றுல சில்லுன்னு கூல் ட்ரிங்க்ஸ் தான்.
ஏன்னா அம்மன் கோயிலெல்லாம் சாப்பிடலாம். இது முருகர் கோயிலுக்கெல்லாம் சாப்பிடக்கூடாது இல்ல, கவிச்சு சாப்பிடக்கூடாது.
உன்னை ஒரு வயிற்றா வரல, அதனால உனக்கு சில்லுன்னு கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கி கொடுத்து அப்புறமா ஆயிட்டு.
அப்புறம்
இது ஒரு வயிறுலயே சொக்கா போட்டுனுக்கிறேன், எல்லாம் ஒரு வயிறு எங்க தெரியுது எனக்கு?
கிளாஸ் வந்து வெறும் வயிற்றுல வரேனே.
பர்த்டேன்றதுனால உன்னை கதை கேட்க கூடாதுன்னு பாக்குறேன் நானு.
இல்லைன்னா கலை.
சரி, நல்லா இருக்கா?
நல்லா இருக்கா தாத்தாவன்?
ஆனா சூப்பரா இருக்கு. ஐயோ ஐயோ, அங்கேயே பாக்குறா, உன்னையே பாக்குறா.
அவளுக்கு ஒண்ணுமா
அப்பாக்கு அப்பாக்கு. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சித்தி வீட்டுக்கு தான் வந்திருக்கோம். மாலா சித்தி வீட்டுக்கு வந்திருக்கோம். மேலே இருக்காங்க. இன்னும் நாங்கள் அவங்க நாங்கள் வந்தது இன்னும் அவங்களுக்கு தெரியவே தெரியாது. சரி வாங்க மேலே போகலாம்.
சஸ்பென்ஸா போலாம் பாருங்க நீங்களே அவங்க.
படிக்கட்டு இப்படி இருக்குது, முடிஞ்சால் மாமா தூக்கின்னு மேலே போகலாம், இல்லைன்னா
ஏய் இல்ல இல்ல, இந்த படிக்கட்டுல போக முடியாது. ஏன்னா நீங்களே பாருங்களேன் எப்படி இருக்கு காட்டுறியாத்தா.
காட்டுறேன் இருங்க. இந்த படிக்கட்டு தான் மேலே ஃபஸ்ட்டு ஃப்ளோர் வீடு.
ஆஹா, இந்த படிக்கட்டுல மேல போனோம். ஆஹா,
சரி வாங்க போகலாம் மேலே. நம்ம
இல்ல இல்ல, அப்படியே நீ நம்பி லைவ்ல காட்டலாம். என்ன ரியாக்ஷன் கொடுக்குறாங்கன்னு பார்க்கலாம்.
என்ன சவுண்டு கேட்குது, நம்ம மேலே போகலாம்.
ஐயோ, ஐயோ, அவங்க அம்மா மாட்ட கொஞ்சிறாங்க.
போனவா? என் கடையை காமி.
இதுதான் சித்தி கடைக்கு வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்கங்க. ஃபுல்லாவே.
கோயிலுக்கு போறதுக்கு வந்தோம். அப்படியே அவங்க அத்தை.
லலிதா, இங்க இவ்வளவு நேரம் இருந்துட்டு கோயிலுக்கு போயிட்டு வரும்போது கடை வைக்க போறியா இல்லையா? கடையும் தேவையில்லாம.
எதுவுமே இல்லாத போல ப்ரமோஷன் பண்றியா நீ?
இல்ல லலிதா, லலிதா, எல்லா கடையும் வந்து நம்ம ப்ரமோஷன் பண்றோம்.
ஆ
சொந்த அத்தை கடையை வந்து என்ன பண்றாங்க, அத்தை கடை வச்சுக்கிறாங்கன்னு தெரியலன்னா எப்படி அது?
ஆ ஆமா,
ஆ சரி, எப்போ கடை வைக்க போற?
சரிப்பா, சாயந்தரம் பண்ணிக்கலாம் ஆகட்டும். 3:30 மணிக்கு மேலே தான் போவேன்.
3:30 மணிக்கா? ரெடி சரி, ரெடி பண்ணியாச்சா அத்தை?
அதுக்குள்ள மேலே போயிட்டு இல்லை, எல்லாம் அப்படி அப்படியே போட்டு
ரெடி பண்ண இருக்காங்க.
சரி, அதை காட்டு. அது ரெடி பண்ணதெல்லாம் எப்படி இருக்குன்னு எடுத்துட்டாச்சா?
அதை எடுத்துட்டாங்க.
சரி, 3:30 மணிக்கு அதுக்குள்ள நம்ம போய் கோயிலுக்கு போயிட்டு வந்துட வேண்டியதுதான். வரேன் கோயிலுக்கு.
கடை வேலை.
கத்தி செம்ம ஷார்ப்பாகுதுமா.
ஸ்ரீவாணி
சித்தி, கத்தி நான் இவ்வளவு ஷார்ப்பாகுது.
அப்பதான் வெட்ட முடியும்.
ஆ, எங்க ஷார்ப்பு பண்ணுது இது?
ஆமா, தெரியல, வராங்களா அவங்க தான் பண்ணுவாங்க.
ஆ, பார்த்து பத்திரமா பண்ணும் போல இருக்குது.
ஸ்ரீவாணி,
இந்த மாதிரி எல்லாம் ரெடி பண்ணி தான் வந்து சித்தி வந்து கடை போடுறாங்க. என்னண்ணா சித்தி இன்னைக்கு?
கோசு போண்டா, கோசு வெங்காயம் போண்டா, சாதா போண்டா, அரிசிமா போண்டா, கார சட்னி, தேங்காய் சட்னி.
ஆ ஆ, தேங்காய் சட்னிக்கு அது கார சட்னிக்கா?
இது கார சட்னி, அது தேங்காய் சட்னி.
வெங்காயம் எல்லாம் பாருங்க, அப்படியே ஃப்ரெஷ்ஷா இருக்கு பாருங்க. இங்க பாருங்க
இன்னும் தக்காளி வெட்டலை.
எவ்வளவு காஞ்ச மிளகா,
காஞ்ச மிளகா தக்காளி வெட்டணும் அதுக்கு.
எல்லாமே ஃப்ரெஷ்ஷா தான் இருக்கு. இப்ப இது தக்காளி வெட்டணுமா?
ஆமாம், இது தக்காளி வெட்டணும்.
தக்காளி
கருவேப்பிலை, உருளைக்கிழங்கு.
இது எதுக்கு சித்தி?
இது வந்து சாதா போண்டாக்கு, அரிசி மாவு போண்டாக்கு.
சாதா.
இது வாழைக்காய்.
இது அரிசி மாவு போண்டாக்கு.
தங்கப்பட்டியா, தங்கப்பட்டி இதா அண்ணம்மா தங்கம்.
இந்தாங்க சித்தி.
உருளைக்கிழங்கு. பாய்.
பாய்.
அந்த அது முடிஞ்சிச்சா?
ஆ, இஞ்சி கட் பண்ணுமா?
அதுக்கப்புறம் இஞ்சி.
சீவியாச்சா? சின்ன சின்னதா கட் பண்ணுமா? பொடியாவா?
பொடிசா.
பொடிசானா எப்படி நாலா அஞ்சா போட்டுக்குவா சித்தி, இல்ல ரவுண்ட் ரவுண்டாவா?
குட்டி குட்டியா வருதுல்ல ஆ
இதோ இப்படி தானே, இப்படி கட்ட கட்டமா சீவிக்கின்னு.
நீக்கிட்டு குட்டி குட்டி
இது கோஸ் போண்டாக்கு இஞ்சும் போடுறாங்க.
இஞ்சி, சோம்பு, கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினா, பச்சை மிளகா, வெங்காயம் எல்லாமே போடணும்.
இது வந்து வீட்டுல ரெடி பண்ணிக்குவாங்க. நான் கடை காட்டுறேன் பாருங்க.
எப்படி பாத்துனுக்குறா பாருங்க.
ஏம்மா நீங்க வரது தெரிஞ்சா நான் வேலையை செய்யாம இருந்திருக்கணும்மா.
ஏன் அதுக்குதான் சொல்லிட்டு வரல,
அடடடடா. சிவனி பத்திமா
அதுக்குதான் சொல்லிட்டு வரல நாங்க. ஏன்னா நம்ம வரேன்னு தெரிஞ்சா சொன்னா லீவ் போட்டுடுறாங்க. ஏற்கனவே நம்ம ஊருக்கு போறப்ப கூட அத்தை அப்படிதான் லீவ் போட்டாங்க.
யாருமே அங்க அவங்களா?
இப்ப இவங்களும் சொன்னா இவங்களும் என்ன பண்ணுவாங்க, கடை லீவ் போட்டுருவாங்க. இவங்க கடைக்கோசரம் எத்தனை பேர் ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு வராங்க. பாவம் எங்களால அவங்க பசியில இருப்பாங்கல்ல. அதுவும் அது ஒரு நாள் வியாபாரமே போகுது. சித்தி எப்போ வந்துக்கிறா ஸ்ரீவாணி வீட்டுக்கு? உங்களுக்கு
ஸ்ரீவாணிக்கு இன்னைக்கு தான் வராங்க. எப்போ வந்துக்கிறாங்க ஸ்ரீவாணி? இப்பதான் வரீங்க வீட்டுக்கு?
நான் எப்போ வந்தேன் சித்தி?
நீங்க வந்தீங்க கல்யாணத்து அப்ப வந்தீங்களா? தான் பொண்ணு இன்னும் வந்து நான் இங்க வந்து
இங்கதான் லவ் பண்ணிட்டு வந்து சின்ன மாமனார் அவங்க வீட்டுல இருந்தேன். போயிட்டு ஒரு வாரம் அங்க இருந்துட்டு அதுக்கப்புறம் பொண்ணு இட்டுன்னு வர்றது வந்து அம்மா வீட்டுல இருந்து இட்டுன்னு வந்தோன்னு சொன்னாங்க. அதனால சித்தி அவங்க வீட்டுல வந்து இருந்துட்டு, அது பழைய வீடு. இப்ப வந்து சித்தி அவங்க இங்க புது வீடு வந்துட்டாங்க. அது பழைய வீடு. அது
பழைய வீடுல பக்கத்துல இருக்கோம்.
அதான் பக்கத்துல இருந்தாங்க வீடு. இப்போ வந்து வீடு வேற வீடு மாத்திட்டாங்க. அங்க இருந்து தான் இட்டுன்னு போயிட்டு எனக்கு கல்யாணம் பண்ணாங்க. ஸ்ரீவாணி பாப்பா பிறந்து இப்பதான் வராங்க. பாத்தீங்களா எவ்வளவு ஷாக்கா வந்தோன்ட்டு.
இல்லம்மா ஸ்ரீவாணி
ஆஹ்
என்னத்துக்குமா இது?
தயிர் சாதத்துக்குமா எண்ணெய் ஊற்றினேன், கடுகு போட்டேன், பச்சை மிளகா, இஞ்சி, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு எல்லாம் போட்டுக்கிறேம்மா.
என்னென்ன போட்டுக்கிறீங்க? ம். ஆ.
அவ்வளோதான்.
ஊத்துறீங்களா சித்தி?
ஆமாம்
தயிர் சாதம் ரெடிங்க. கலரிட்டா? இது வந்து கோவில் தயிர் சாதம்.
ஆமாம், நம்ம வீட்டில் இப்படி தான் செய்யறது. தண்ணி ஊற்றி நல்லா செய்யறதே இல்லை.
யாருன்னா சாப்பிடணும்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க, சூப்பராக இருக்கும். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், சித்தி வீட்டில் வந்து தயிர் சாதமும் ரெடி ஆயிடுச்சு, உருளைக்கிழங்கு பொரியலும் ரெடி ஆயிடுச்சு, சாப்பிடலாம்.
அர்ஜென்ட்டுக்காக தான் லலிதா பண்ண முடிஞ்சுது. வரதே எனக்கு தெரியாது. நீங்க திடீர்னு வந்தீங்க, டக்குன்னு தயிர் சாதம், உருளைக்கிழங்கு பொரியல்.
ஆமா சித்தி, இதுவே ரொம்ப கஷ்டம் இல்லம்மா, கடை வேலையா இருக்கு சித்திக்கு, அதுலயே இதை செஞ்சாங்க பாருங்க.
போதும், அதுவே பெஸ்ட்டு. ஆ. ஆமாம்.
சரி வாங்க சாப்பிடலாம், ஏன்னா வாசனை கம்ம கம்மன்னு வருது.
<laughs>
என்ன தெரியுது?
தயிர் சாதம், உருளைக்கிழங்கு பொரியல்.
எதுக்கு வந்தீங்க நீங்க?
கோவிலுக்கு வந்தோம்.
கோயிலுக்கு வந்து என்ன வேலை பண்ணுகிறீங்க?
சாப்பாடு செய்யற வேலை பண்ணுகிறோம்.
சாப்பாடு கோவிலுக்கு வந்த இடத்துல அத்தை பாருங்க. ஏன்னா இது கடையும் பார்த்துக்கின்னு இப்போ நம்மளுக்காக வந்தோன்னா அதை பத்தியே செஞ்சு நீ செஞ்சு அவங்க செஞ்சாங்களா?
அவங்க தான் செஞ்சாங்க, நான் எதுவும் செய்யல.
நல்லா இருக்கு.
உனக்கு இந்த மாதிரி பிடிக்கும் தான்ப்பா எடுத்துட்டு வந்தேன் நானு. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ஹாஃப் அன் ஹவராக உக்காந்துட்டு இருக்கோம் நாங்கள். ட்ரெயின் வந்து கேட் போட்டாங்க, அதனால இங்கேயே உக்காந்துட்டு இருக்கோம். இருங்க, ட்ரெயின் வர சவுண்டு கேட்டு அப்படியே உங்களுக்கு பேக்கில் காட்டுறேன் பாருங்க.
கோயிலுக்கு போகிறோம், வெயிட் பண்ணுக்கிறோங்க. ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
என்னப்பா?
ரொம்ப நேரம் போயின்னு இருக்கும்.
ஆமா, அது என்னமோ உண்மைதான்.
என்ன புக் பண்ண யாரு அந்த மாதிரி எத்தனை பெட்டி இருந்ததுன்னு என்னங்க?
போயிடுச்சு, என்ன முடியாது.
அவர் ரிட்டையர்மெண்ட் ஆயிட்டாரு, உயிரை எடுக்கிறாங்க அவரும்.
என்ன மாதிரி சின்ன பெண் இல்லப்பா அவங்க.
ஐயோ, நான் ஆட்டோ இப்படி குலுக்குது.
அது இப்ப நம்ம ஆட்டோ ஆட்டோ ஆட்டோன்னு ஆட்டி ஆட்டி
ஆமா லலிதா,
ஐயோ, ரொம்ப
ரோடு அந்த மாதிரி எல்லாம் முருகர் தான் வெளிச்சம். நம்ம நல்லதே செய்வோம், அது நல்லதா கேட்டதா அவரே பார்த்து.
திருத்தணிக்கு வந்துட்டோம், முருகரை பார்க்க வந்துட்டோம்.
ஸ்ரீவாணி ஃப்ரெண்ட் எல்லாம் இருக்காங்க.
நம்ம வீட்லயும் ஒரு முருகரை பார்த்துருப்பீங்கங்க. இது ஒரிஜினல் முருகரை பார்க்க போறோம் நம்ம. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நல்லபடியா வந்து சித்தி வீட்டுக்கு அவங்க வீட்டுக்கு போனோம். அங்க கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு அப்படியே பாத்தீங்கன்னா திருத்தணி கோவிலுக்கு வந்துட்டோங்க.
வந்தாச்சுங்க.
வந்தாச்சு.
ஒரு வழியா திருத்தணி கோயிலுக்கு வந்தாச்சு. சரி லலிதா, எப்படி லலிதா என்ன எப்படி ஏன்னா உப்பு மாட்டை தூக்கின்னு போறியா இல்ல இடுப்புல வச்சு தூக்கின்னு போறியா?
அதுதான் நான் நினைச்சேன்ப்பா, அப்படி எப்படியும் தூக்கின்னு போல, உன்னை எப்படி தூக்கின்னு போறேன்னு பாரு. நானா பயந்துன்னு இருந்தேன்னா எப்படிடா மாமா கோவில்ல இட்டுன்னு போய் சாமியை பாப்பாருன்னு நினைச்சு கொஞ்சம் ஃபீல் பண்ணோம் நானும் அம்மா அப்பாலாம். ஆனா பார்த்தா இங்க வந்து மாமா உள்ள ஆளுங்களுக்கெல்லாம் கோவிலுக்குள்ள சாமியை பார்க்க போறதுக்கு வசதி இருக்கு.
ஒரு வசதி இருக்கு, அது என்ன அதுன்ட்டு பாருங்க.
என்னன்னு நான் காட்டுறேன் பாருங்க.
நீங்க
பார்த்தீங்களா?
பார்த்து வா.
அண்ணன் சீட்டை மெரிச்சு ஏத்துறேன். தினைக்கும் ஒரு நாள் தவறாது.
படாலாடும். செம்ம வெயில்.
சரியான வெயிலுங்க.
நீ லலிதா சொல்ற
போடுமா.
ஏம்மா அப்படியே பிடிக்கலாமாம்மா?
டைலாக் என்னன்னா, லலிதா
உக்காந்துட்டியா?
ஆஹா, அப்படியே பிடிக்க முடியாது.
லலிதா நீ சொன்ன டைலாக் என்னன்னா, பட்டைய உரிக்குதுங்க வெயில்.
என்னப்பா அது இப்ப லைவ்லயே பாக்குறீங்க.
செம்ம வெயிலுங்க, பார்க்கவே முடியல கண்ணு.
சரி தூக்கிட்டா விட்டுருமா, நீ விட்டுருமா.
அம்மா இங்கே இச்சிக்கு போகிறோம்மா.
இப்படி எப்படி தூக்குவ?
நீ வா வா.
அம்மா இச்சிக்கு போகிறோம்மா, பார்த்துமா.
இல்ல இல்ல வச்சுக்கோங்க.
ஃபர்ஸ்ட் டிஃப்ரெண்டா தூக்குறா லலிதா.
பத்திரமா
காருடி கிராச்சா போயிட போகுது, அப்ப கூட திட்ட போறாங்கடி.
அந்த பெல்ட்டை அப்படியே எடுத்து போடுங்க. வண்டியை பிடிங்க, வண்டியை பிடிங்க நீங்க.
வண்டி பிடிங்க.
நவராது.
நவராதுமா,
ஆ நவராது.
ஓகேவாப்பா?
நவராது.
கொஞ்சம் பின்னாடி உட்காரு.
இரு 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 இரு, நான் தூக்குறேன், நான் தூக்குறேன்.
இருங்க இருங்க,
குச்சிக்கிறேன், நீ தூக்கு.
நீங்களும் ஒரு கை பிடிங்க. அவரை தூக்குறதுக்கு கொஞ்சம் அதை தான் பிடிக்கணும்.
இரு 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 இரு. ஆ
கைய என்னது பெல்ட்டு?
ஆ சாஞ்சிடுவ.
மூவ் ஆகக்கூடாதுல்ல முன்ன.
நான் பெல்ட்டை விடுறியா?
போடு போடுமா, லாக் பண்ணு.
நான் வேணா, நானா கார்ல நான் போறேன், பெல்ட் எல்லாம் போடுறதுக்கு பிரேக் அச்சா கீழே
இல்லை இல்லை, லாக் பண்ண சும்மா தான்.
பிரேக் எடுத்தாச்சா?
உயரத்துக்கு.
பிரேக் எடுத்துருங்க.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் என்ன வசதின்னு சொன்னோன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து வீல் சேர் இருக்குங்க. கோவிலுக்குள்ள வந்து இப்போ நம்ம லைன்லலாம் நின்று போவேன்னா டைரெக்டாக வந்து சாமியை போய் பார்த்துடலாம். ஸ்ரீவாணி பாப்பா வேற தூங்கிட்டாங்க, அவங்க எழுந்துக்கல. இல்லைன்னா ஸ்ரீவாணி அவங்க அப்பா கூட உக்காந்துட்டு இருப்பா. ஃபர்ஸ்ட் டைம் அவன்
அப்புறம் நான் வந்து கல்யாணம் பண்ணணும்னா அப்பா இங்கதான் சொன்னாரு, இதுதான் கல்யாண மண்டபம்,
இந்த ஆமா
இதான் கல்யாணம்.
இங்கதான் கல்யாணம் பண்ணணும்னு சொன்னாரு. நான் என்ன பண்ணேன், இல்ல வேணாம் நம்ம வீட்டாண்டே பண்ணிக்கலான்ட்டு வீட்டாண்டே பண்ணோம். அப்போ வந்து 6 வருஷத்துக்கு முன்னாடி பிளான் போட்டது இங்க பண்ணிக்கலான்ட்டு. இப்போ வந்து சாமி பார்க்கறது நான் வந்திருக்கேன்.
சரி போலாமாப்பா சாமி பார்க்க?
ஆ ஓகே போலாம் வா.
போலாமாப்பா?
லலிதா ஜாலியாக இருக்கிறேன்.
ஆமா, கோவிலுக்கு வந்திருக்கல, பின்ன ஜாலி இருக்காது.
சந்தோஷம் தானே.
ஸ்ரீவாணி அப்பா கூட மாங்காய் போட்டாங்க. ஸ்ரீவாணி மூச்சு தாண்டா பண்ணிருப்பா. இப்போ வந்து வண்டியில உட்காந்து
ஆமா மடியில உட்காந்து.
ம்
பாத்துனா பாத்துனா இல்ல நான் தண்ணியில இருக்கேன்.
அவர் தான்.
பயந்துன்னு இருக்கா லலிதா.
நீ கையை புடிச்சிக்கோ சாமி. அப்புறம்
நான் பாத்துக்கிறேம்மா.
அவர் பார்த்து பாரு. வாமா மா, ஒன்றும் இல்லை, பயப்படாத.
நான் கொஞ்சம் சட்டனா புடிச்சிக்கண்ணா.
ஏமா கஷ்டப்படுற?
அதனால தான் அவர் தள்ளுவார், நீ எல்லாம் இதில் தள்ள மாட்டேன்.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், மாமா சாமி பார்க்க கூட்டிட்டு வந்தாச்சு. அண்ணன் தான் வந்து இவர்கிட்ட
இதுதாங்க இன்னும்
இந்தா இந்தாண்ணா.
தான் இருக்கு இந்த கேட்டு சாவி. இவர் தான் வந்து இட்டுன்னு வராங்க மாமாவை. இல்லை என்ன சொல்லுங்க.
வந்தாச்சு.
மாமா தூக்க முடியாத கஷ்டப்பட்டு தூக்கிட்டு போறோம் சாமி பார்க்க. ஃப்ரெண்ட்ஸ், கோவிலுக்கு வந்தோம், சாமி தரிசனம் வந்து நல்லா பார்த்தோம். எப்பயுமே வந்து கூட்டத்தில் வந்து பார்ப்போம். இன்னைக்கு மாமா இட்டுன்னு வந்ததுனால ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்தோம். மாமாவும் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை வருஷம் ஆகுது வந்து
நான் வந்ததே இல்லை.
வந்ததே இல்லம்மா, வந்ததே இல்லை.
வந்ததே இல்லை. இவ்வளோ பேர் பொண்ணாயி அரக்கோணத்துல தான் இருக்கிறாரு. திருத்தணி தொகுது வந்தது இல்லை. பாப்பாவுக்கு வந்து 2 வயசு ஆகுதுங்க.
இட்டுன்னு வர்றதுக்கு எங்களால முடியாது.
ரொம்ப சந்தோஷமா மனசுக்கு நிறைவா இருக்கு. ஆனா அவரை பாக்குறப்போ ஒரு பயம் உண்டாகுது முருகரை பாக்குறப்போ. ஆனா அவர் கிட்ட போனோடனே மனசு அப்படியே சாந்தமாகுது. அது மட்டும் இல்லை, ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா நம்ம வீல் சேர் தள்ளி வராரு அண்ணன். அவரு பார்த்தீங்கன்னா மாமாவை ரொம்ப சேஃப்டியா இட்டுன்னு வந்தாங்க. அது கொஞ்சம் சந்தோஷமாயிடுச்சு எங்களுக்கு. ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா. அவங்க செய்யறது இங்க வேலையா இருந்தாலும் பாதுகாப்பா இட்டுன்னு வராங்க. மாமாவை பத்தி உங்களுக்கும் தெரியும், எங்களுக்கும் தெரியும். ரொம்ப சந்தோஷம். ரொம்ப நன்றிண்ணா.
ஓகேம்மா, thanks. எல்லாம் வெளியே வந்துடுங்க கூட்டில.
இவரை மீறி ஒருத்தர் கூட போக முடியாது போல இது லலிதா.
ஆமா ஆமா, ஏன்னா சாவியா அவர்கிட்ட தானே இருக்கு.
அத்தா பாய்
ஏய், எங்களை விட்டு எங்க போக போற? பாயா அப்பா பாருண்ணா, பாய் இருந்து நம்மள இல்ல சும்மா
பாய் நானா பாய். நானா நீ வரியா? அப்பா கிட்ட வரியா?
போறியா?
வரியா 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 வா.
உக்காந்துக்கிறியா? வானாமா நானா அப்படிங்க பாரு.
பாய்
என்னது பாய்? நாங்க கூட வந்துனே தான் இருக்கோம்.
பாய் சரி பாய்.
உன்னை விட்டு நாங்க எங்கேயோ போக மாட்டோம், கவலைப்படாத. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், மேலே போய் சாமி பார்த்துட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் இப்போ வந்து மாமா கூட்டிட்டு போய் சுத்தி காட்டினாங்க.
ஒரு ரவுண்டு ஸ்டீவனே.
புடிச்சுக்கோ, அப்பா புடிச்சுக்கோ. நீ அப்பா கட்டி புடிச்சுக்கோ.
நீ அப்பா பிடிச்சிக்க.
நீ அப்பா கை புடிச்சுக்கோ, அப்பா கை புடிச்சுக்கோ.
அவங்க அப்பா மேல உட்காந்துட்டு அவளுக்கு ஜாலி.
நானா ஹாய் சொல்லு எல்லாருக்கும்.
நானா உன் முடி காத்துல பறக்குது நானா.
ஹாய் சொல்லு நைனா. பின்னாடி ஆயா, அந்த ஆயா பின்னாடி.
தட்டி விடுறியே.
ஏ தட்டினா கூட பறக்காது, எதிர்காத்துக்கு. நானா எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்லுங்க.
ஹாய் சொல்லு எல்லாருக்கும், ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய்.
ஸ்ரீவாணி பாப்பாக்கு ஜாலி.
அதோ அங்க
ஒன்னும் இல்ல, பள்ளம்
தண்ணி தண்ணி.
ஸ்ரீவாணி ஜாலியா வந்துட்டு இருக்கா. ஸ்ரீவாணிக்கு ஜாலியா இருக்குங்க.
ஆமா,
ஸ்ரீவாணிக்கு
பின்னாடி கடை.
இருக்கட்டும்மா, இருக்கட்டும், பரவாயில்ல. அவர் இப்பதான் மொத மொத வராரு கோவிலுக்கு.
இதான் ஃபர்ஸ்ட்
சரி அப்படியே இட்டுன்னு போலான்னு சப்போர்ட் பண்ணுங்க. உங்களோட சப்போர்ட்ல எங்களுக்கு தேவை, சரிங்களா? ரொம்ப
என்ன உனக்கு கேளுங்க. இப்பதான் அங்க சாப்பிட்டு தான் இல்ல சாப்பிட்டு தான் வந்தோம்.
நான் ஆயா என்னன்னு கேளு. ஆயாக்கு பாய் சொல்லு, ஆயாக்கு பாய் சொல்லு.
நானா நம்ம ரெண்டு பேரும் ஆடுறப்ப இந்த அம்மா வந்து ஆடுறது நல்லா இருக்குதா?
அது அந்த அத்தைக்கு நல்லா இருக்குதான், அந்த அத்தைக்கு இந்த ஆயாக்கு நல்லா இருக்குதான். நானா
சரி பாய் சொல்றேன் ஆயாக்கு.
பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய் சொல்லு.
பாய் சொல்லிடு ஆயாக்கு, பாய் சொல்லிடு.
அப்பா கூட வந்தாலே சந்தோஷம் அந்த அம்மாக்கு. வெளியே இருக்கட்டும்மா, சாப்பிட்டோம்மா, இருக்கட்டும், பரவாயில்ல.
இல்லை இல்லை
சரிங்களா?
உங்களை நான் நிறைய பார்ப்பேன் நானு. உங்க குட்டிஸ் எப்படி இருக்கு? அப்பா, அடி என் தங்கம். நாங்க குருராஜ் போயிட்டோமா. வாங்க. அவங்க எங்க வீட்டுக்காரர் அவங்க.
வாண்ணா, ரொம்ப சந்தோஷம்ண்ணா வீடியோ பார்க்கறது.
உங்களை நிறைய பார்ப்பேன் நானு. நீங்க மாசமா இருக்கும்போது எங்க வீட்டுக்காருக்கெல்லாம் காமிப்பேன், இங்க பாருங்க அப்படின்ட்டு.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து கல்யாணம் ஆகி 6 வருஷம் ஆகுது. இப்பதான் வந்து மாமாவோட கோவிலுக்கு வந்திருக்கேன். நான் திருத்தணிக்கு வந்து கல்யாணம் ஆகிட்டு வந்திருக்கேன். இது வந்து 2 வருஷத்துக்கு 3 வருஷத்துக்கு முன்னாடி தான் வந்திருக்கேன். அதுவும் பாப்பா இல்லாத சிங்கிளாக தான் வந்து நான் வந்திருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா மாமா, அப்பா, அம்மாவோட வந்தது ரொம்ப சந்தோஷம். கூட வந்து நம்ம குட்டி ஸ்ரீவாணியும் இருக்காங்க, லட்டும். அது மட்டும் இல்லை, அப்பா பர்த்டே அதுமா வந்துக்கிட்டு எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். உள்ளே போனாங்க, சாமி தரிசனம் பார்த்தோம், ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஏன்னா இந்த வாய்ப்பு யாருக்குமே கிடைக்காது. மாமாக்குன்னு ஒரு வீல் சேர் கொடுத்தாங்க. அது கூட்டிட்டு போய் என்ன ஒண்ணு உள்ள வந்து வீடியோ எடுக்கக்கூடாது, அது அலோட் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதனால ரொம்ப கஷ்டப்பட்டெல்லாம் போய் பார்க்கல, நாங்கள் ஈஸியாக பார்த்தோம். நீ பாப்பா பாருங்க, மாமா கூடயே வந்துட்டு இருக்காங்க. அதுவும் அந்த வண்டியிலேயே நின்றுட்டு வந்திருக்காங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா சித்தி கடையில தாங்க வந்திருக்கோம். நம்ம சித்தி வந்து போண்டா போட்டுட்டு இருக்காங்க. நான் வந்து அப்படியே பார்சல் கட்டி கொடுத்துட்டு இருக்கேன். அப்புறம் சாப்பிட 2 பேர் வந்தாங்க. ஒரு அக்காவும் ஒரு பையனும் வந்தாங்க. அவங்களுக்கும் வந்து வச்சு கொடுத்துட்டு இருக்கேன். அதை வச்சு கொடுத்துட்டு இருக்கும்போதே வந்து சித்தி போண்டா எடுத்துட்டு இருக்காங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா வெறும் போண்டா, பஜ்ஜி, வடை அந்த மாதிரி ஒண்டி எதுவும் போடலைங்க. இந்த ஃபங்க்ஷனுங்களுக்கு வந்து அதிரசம், முறுக்கு, சோமாசி இந்த மாதிரி கூட கொடுக்குறாங்க. உங்களுக்கும் வேணும்னா சொல்லுங்க, நான் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் போடுறேன், நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கலாம். இது சித்தி கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருத்தணி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்குங்க, அந்த சைடு தான் இருக்குது. அப்புறம் எனக்கும் கடை வைக்கணும்னு ஆசை தான், இருந்தாலும் பட் என்ன பண்ணுறது, வைக்க முடியாது. நானும் சட்னிலாம் ஊற்றி கொடுத்துட்டு கொஞ்சம் கடை வியாபாரம் பார்த்துட்டே இருந்தேன். அந்த டைமில் வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இந்த போண்டா திருப்பிக்கின்னு எல்லாரும் வாங்க வாங்க போண்டா பஜ்ஜி வாங்கலையான்னு கேட்டு, ஸ்ரீவாணி பாருங்க எப்படி பார்த்துட்டு இருக்கா. குழந்தைக்கு எடுத்து கொடுக்கலான்னா போண்டாலாம் சூடாக இருந்ததுங்க, அதனால எடுத்து கொடுக்கல. பின்னாடி பார்த்தீங்கன்னா மாமாவும் உட்காந்து பார்த்துட்டு இருக்காங்க. சித்தி வந்து இல்லை நீங்கள் போங்க சாப்பிடுங்க நாங்கள். இதனால வந்து கஸ்டமருங்க வந்துட்டு இருந்தாங்களா, அதனால என்னால் போய் சாப்பிட முடியல. இந்த ஒரு டைமே நான் வந்து கூட நின்றுட்டு இருக்கும்போது இவ்வளோ பேர் வராங்க. ஒண்டி அவங்க ஒண்டி எப்படி சமாளிக்கிறாங்கன்னு தெரியல.
உங்களுக்கும் வேணும்னா நீங்கள் ஆர்டர் கூட போட்டுக்கலாம் சித்திக்கிட்ட. பக்கத்தில் நம்ம சப்ஸ்கிரைபருங்க யாருன்னா பார்த்தா கூட கடையில் போய் அங்கே பாருங்க பஜ்ஜி இப்படி ஒரு போடு அப்படி ஒரு போடு எப்படி எண்ணெயில் கொதிச்சுட்டு இருக்கு பாருங்க. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாச்சுங்க. ஏன்னா கோவிலுக்கு போயிட்டு அப்படியே சித்தி கடை, ஏன்னா அவங்க திருத்தணியில தானே இருக்காங்க. பட் அவங்களெல்லாம் பார்த்துட்டு போய் வரணுன்ட்டு தான் நாங்கள் போனோம். அதுவும் இல்லாத மாமா ஃபர்ஸ்ட் டைம் போயின்னு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி மாமா சித்தி வீட்டுக்கு போனாங்க. ஆனால் அவங்க வந்து வேற வீட்டில் வாடகைக்கு இருந்தாங்க. இப்போ அதுக்கு பக்கத்து வீட்டில் தான் வாடகைக்கு இருக்காங்க. நானே எல்லாருக்கும் பாருங்க போண்டா எடுத்து எப்படி சரு சரு சருன்னு போடுறாங்க பாருங்க எண்ணெயில். எனக்கு தெரியல, அதனால நான் போடல. இல்லைன்னா நான் போட்டு இருப்பேன். எனக்கு அந்த ஆசை தான். பட் என்னால் போட முடியாது. ஏன்னா அளவு வந்து அவங்களுக்கு தானே தெரியும். எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் நான் வந்து கடை லொக்கேஷன் காட்டுறேன் பாருங்க. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போகிறோம் இல்லைங்களா, அந்த தெரு வழியாக தான் இருக்குது. இங்கே வந்து பைபாஸும் இருக்குங்க. நீங்களே பார்த்துங்க. உங்களுக்கும் வேணான்னா நீங்கள் சித்திக்கு ஃபோன் பண்ணி கேட்டுக்கலாம். உங்களுக்கு என்ன வேணும்னாலும் கேட்டுக்கலாங்க. சோமாசு, அதிரசம், முறுக்கு அந்த மாதிரி எதுனாலும் போட்டுக்கலாம். அப்புறம் இந்த ஓட்டை அடை அதெல்லாம் கூட போடுறாங்க அவங்க. லவ்வா லட்டு அந்த மாதிரி கூட போடுறாங்க. முடிஞ்ச வரைக்கும் நான் வியாபாரம் பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நானும் மாமா வந்து பஜ்ஜி சாப்பிட்டுட்டு இருந்தோம். மாமாவுக்கு பாருங்க ஸ்டூல் வச்சு எடுத்து கொடுத்துட்டு இருக்கோம். நல்லா இருந்தது டேஸ்ட்டு. அங்கே பார்த்தீங்கன்னா சட்னி, கார சட்னி ரெண்டுமே இருக்குங்க. டேஸ்ட்டே வேற லெவலில் இருந்துச்சு.
நானும் சாப்பிட்டேங்க. போண்டா பஜ்ஜி சூப்பராக இருந்தது, செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. அதை வந்து லலிதா பாருங்கள், ஒரு வாய் கூட எனக்கு ஊட்டலைங்க. அவள் பாட்டுன்னு சாப்பிட்றதே தான் சாப்பிட்டுங்கிறாளே தவிர அவங்க பாருங்க எனக்கு ஒரு வாய் கூட ஊட்டலைங்க.
பஜ்ஜி ரொம்ப டேஸ்ட்டாக இருந்ததுப்பா.
ஸ்ரீவாணி அதாங்க கோவிலுக்கு போயிட்டு வந்தாச்சு. சித்தி கடையில பஜ்ஜி சாப்பிட்டாச்சு. இப்போ வீட்டுக்கு போயிட்டு இருக்கோங்க ஆட்டோல.
மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க.
ஆ. ஆ.